Come bless the Lord என்று சொல்லும்போது வாருங்க, வந்து முழங்கால் படியிட்டு கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள், ராக்காலங்களில் நிற்கும் ஊழியரே என்று சொல்லி பார்க்கும்பொழுது லேவியர்களை குறிக்கின்றது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம சிந்திக்க இருக்கின்ற நூற்றி முப்பத்தி நான்காவது சங்கீதம் ஆரோகண சங்கீதங்களில் கடைசி சங்கீதம். மூன்றே வசனங்கள் கொண்ட இந்த சங்கீதத்திலே முதலாவது வசனம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம். பாருங்க, இதோ ராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் கர்த்தரின் ஊழியக்காரரே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள் என்று சொல்லி ஆங்கிலத்தில் நாம பாடுவோம் இல்ல, Come bless the Lord, all ye servants of the Lord who stand by night in the house of the Lord என்று சொல்லி பாடப்படக்கூடிய அந்த பாடல். இப்போ ஆங்கிலத்துல இந்த bless the Lord என்று சொல்லும் போது நாம கடவுளை எப்படி ஆசீர்வதிக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வருகின்றது இல்ல. Blessing the Lord என்று சொல்லி பார்க்கும்பொழுது இந்த bless the Lord என்கின்ற எபிரேய வாக்கியத்திற்கு ஆண்டவருடைய பிரசனத்துக்குள்ளாக போகும்பொழுது we have to kneel down என்கின்ற அர்த்தமாம். பிரியமானவர்களே, முழங்கால் படியிட்டு ஆண்டவருடைய பிரசனத்துக்குள்ளாக கடந்து செல்ல வேண்டும். பாருங்க, கம் bless the Lord என்று சொல்லும்போது வாருங்க, வந்து முழங்கால் படியிட்டு கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள், ராக்காலங்களில் நிற்கும் ஊழியரே என்று சொல்லி பார்க்கும்பொழுது லேவியர்களை குறிக்கின்றது. ஆமா, நாளாகமத்திலே பார்க்கும்போது லேவியர்கள் காலையும் மாலையும் தேவனை ஆராதித்துக் கொண்டிருந்தார்கள் என்று பார்க்கின்றோம். அப்படி இந்த ராக்காலங்களில் கூட நிற்கின்ற ஊழியக்காரர்களாக நாம கருதப்படுகின்றோம். நாம எப்படி ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க வேண்டுமா? கடவுளுடைய பிரசன்னத்திற்குள்ளாக வந்து முழங்கால் படியிட்டு, அடுத்த வசனத்திலே உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள் என்று சொல்லி, lift your hands and praise the Lord என்று சொல்லி கரங்களை உயர்த்துவது எதற்காக? பல நேரங்கள்ல கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் சொல்லுங்கன்னா நிறைய பேர் அதை என்னமோ எக்ஸசைஸ் செய்யறத போல கஷ்டப்பட்டு பார்ப்பாங்க. பிரியமானவர்களே, வேதத்திலே பார்க்கும் பொழுது மோசே கையை உயர்த்தின போதெல்லாம் அவர் அமலேக்கியரை வீழ்த்தினார் என்று பார்க்கின்றோம். அப்போ கரங்களை உயர்த்தும் பொழுது ஆண்டவர் கிரியை செய்கின்றார். பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக இருக்கின்ற சத்துருக்களை மேற்கொள்ளுவார். அப்போ மேற்கொள்ள முடியும். ஆகவே கரங்களை உயர்த்துவோம், பிரசன்னத்திலே முழங்கால் படியிடுவோம், கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அப்படி ஸ்தோத்தரிக்கும் பொழுது எத்தனை ஆசீர்வாதம் என்று மூன்றாவது வசனத்திலே பார்க்கிறோம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. பாருங்க, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் உங்களை அப்படியாய் முழங்கால் படியிட்டு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, கரங்களை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். நாம எருசலேமின் வாழ்வை காணும்படியான ஒரு பாக்கியத்தை பெறுவோம். இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். பிரியமானவர்களே, அன்பின் பரலோக பிதாவே, நாங்க உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளாக செல்லும் பொழுது கர்த்தாவே, கரங்களை உயர்த்தி முழங்கால் படியிட்டு ஜெபித்து உம்முடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் நாங்கள் ஜெபித்து ஜெபம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.